தர்மம் என்றும் எங்களோடு வந்தே மாதரம்.
தற்பொழுது நான்கு மொழிகளில் தாய் மண்ணே பாடலை வாசன் டிஜிட்ஸ் யூடியூப் சேனலில் பார்த்து மகிழுங்கள்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Welcome to Giriya's family. Giriya's family, always நம்ம family.
அன்புள்ள கிரியாஸ், இது நம்ம ஃபேமிலி.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுஜாதா ஜூசர் மிக்சி மொத்த விற்பனையாளர் Sri Ganesh mill store, Coimbatore. Call nine eight nine four nine triple six five two.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன ஆவடி தங்கச்சி, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேனே. எங்க அந்த கோயம்புத்தூர் அண்ணன்?
இருப்பா, திடுப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா? போக பாத்துட்டு செத்துருவாங்க, செட் ஆயிருவாங்கப்பா.
அவர் ஏதோ வெளியில ஒரு வேலையா போயிருக்கிறதா கேள்விப்பட்டேம்மா. சரி, அதை விட நம்ம விஷயத்துக்கு வருவோமா?
வந்துருவோம்.
முதல் தகவல் என்னன்னா, திருச்சியில் சூரிய கட்சியின் கூட்டணி வேட்பாளர் அந்த இளமையானவர்.
யாரு? அந்த தீப்பெட்டி சின்னத்துல நின்னவரா?
ஆமா, அவரே தான். அவர் வந்து மலையானவரோட தொலைபேசியில பேசியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
கால கீழே போடுற.
அத்தி தம்பியா?
என்னென்ன சொல்றீங்க? இந்த விஷயம் கூட்டணிக்கு தெரியுமா?
ஆ, இந்த விஷயம் கூட்டணிக்கு தெரிஞ்சதா அவங்க வந்து ஒரே ஷாக்காமா. என்ன, அவர் வந்து பிரச்சாரத்தப்போ என்னுடைய உயிரே போனாலும் நான் அவங்க சின்னத்தில் நிற்க மாட்டேன்ப்பா அப்படின்னு பேசினார். ஆனால் அதையும் நம்ம பொருட்படுத்தாமல் அவங்களுக்காண்டி இறங்கி நம்ம வேலை பார்த்தோம். இந்த நிலைமையில அவர் வந்து அவரோட நம்மளுக்கு எதிராக பேசுகிறவரோடய ஃபோனில் பேசியிருக்காரேப்பா.
உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல.
வருத்தப்பட்டாங்கன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது.
ஃப்ரெண்ட்ஷிப்பா கூட தானே பேசிருக்கலாம்.
ஆ, மலையானவர் தரப்பும் அவங்கள்ட்ட இதே கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட இந்த பதிலாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து அரசியல் ரீதியாக கடுமையாக எதிர்க்கிறாங்கப்பா, ஆனால் நட்பு ரீதியாக யாராவது ஃபோன் பண்ணால் எதிர்த்தரப்பாக இருந்தால் கூட அவர் வந்து நல்லா தான் பேசுவார், இதெல்லாம் பெருசுப்படுத்த வேணாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அடுத்த தகவல், ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து பதினேழு வரை சினிமா ஷூட்டிங் எடுக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு இடம்.
ஆமா, பெரம்பூர் பக்கத்துல இருக்கே அந்த இடமா?
ஆமாம், அந்த இடத்தின் பெயரில் ஒரு பில்டிங் கட்டுறதுக்காக அப்போதைய எதிர்க்கட்சி தரப்பு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
இவ்வளோ பணமா வாங்கியிருக்காங்க?
ம் இவ்வளவு பணம் வாங்கியிருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கு. இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த ஐம்பது கோடியில் மூன்று கோடி ரூபாய் யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு அறத்தின் பெயரால் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டை வெளியிட்டுட்டு இவங்க மேலே நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. சரி, என்ன நடக்குது அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
என்கிட்ட கிணறு வெட்டின ரசீது இருக்குடா.
The last ஆச்சரியகரமான ஒரு தகவல்.
என்ன தகவல்னா?
கோவையில் மலையானவரின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது.
ஆச்சரியமான செய்தின்ட்டு தெரிஞ்ச செய்தியை சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், தெரிஞ்ச செய்தினா முன்னாடி வந்து ஆமாப்பா இவர் கன்ஃபார்ம் ஜெயிச்சிருவார் அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இடையில ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போது புள்ளி விவரங்களுடன் அவர் வெற்றி பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன.
Start the music.
அப்படி என்ன புதிய தகவல் வந்திருக்குண்ணே?
அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கோயம்புத்தூர் தொகுதியில் பதிவான வாக்குகளை விட இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட அதிகம் பதிவாகி இருக்கிறது.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை.
அப்போ புதுசா ஓட்டு போட்டவங்கலாம் அவருக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
அப்படி சொல்ல வரலாமா? ஆனால் இந்த ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் வாக்குகளில் இளம் வாக்காளர்கள் நிறைய இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு வந்திருக்கிறது.
அப்போ ரிசல்ட் அப்போ நமக்குலாம் பர்த்டே ட்ரீட் தான்.
ஆமாம், பர்த்டே தான், ட்ரீட்டு தான். என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.